Happy Sabbath. இந்த வாரத்துலேயும் நாம் வந்து இயற்கை செய்தியில் வந்து எதை குறித்து பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்பைடர், ஒரு சிலந்தியை தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா Black Widow spider அது பேர். மேபி சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் Black Widow spider அப்படின்ற ஒன்று. அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஷைனியான ஒரு Black கலரில் தான் இருக்கும். அதனுடைய வயிற்று பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் அது வந்து ஒரு ஸ்ட்ரைப் மாதிரி இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ரொம்ப அட்ராக்டிவான ஒரு இன்செக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதோட பேர் தான் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது இல்லையா? Black ஸ்பைடர்னு இருந்தால் கூட பரவாயில்ல, அது பேர் என்னென்னா Black Widow spider அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா இதை இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைடர் இந்த இனத்தில் வந்து அந்த பெண் சிலந்தி வந்து என்ன பண்ணிவிடும்னா ஆண் சிலந்தியை சாப்பிட்ருமா. அதனால தான் வந்து அதை வந்து Black Widow spider அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து எங்கெல்லாம் காணப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வார்மாக இருக்கிற பிளேசஸில், அதாவது எப்படி சொல்கிறது, வார்மாக இருக்கிற இடங்கள்னால் நார்த் அமெரிக்கா பக்கம்தான் வந்து இது அதிகமாக காணப்படுது. நார்த் அமெரிக்காலே வந்து பார்த்திங்கன்னா மூணு வகையில் இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த மூணுமே வந்து ரொம்ப டேஞ்சரஸான விஷயம். ஏன் அப்படின்னா இதனுடைய வெனம், அதாவது இதனுடைய விஷம் வந்து ரொம்ப வந்து அதிக அளவில் இருக்குது அப்படின்றாங்க. இதனுடைய ஒரு அந்த விஷம் வந்து இந்த ஸ்பைடர் கடிச்சா வர்றதான விஷம் வந்து ஒரு பாம்புடைய விஷத்தை விட பதினைந்து மடங்கு அதிகமாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் என்ன அப்படின்னாக்கா இது வந்து தானாக போய் யாரையும் இது பண்ணாது, செய்யாது. நம்ம போய் அதை டிஸ்டர்ப் பண்ணும்போது என்ன ஆகுது, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளை கடிக்கும். அந்த மாதிரி கடிச்சதுன்னா வரக்கூடிய கான்சிக்வன்சஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, கடிச்ச உடனே செத்துருவாங்களான்னா அப்படியெல்லாம் கிடையாது. ரொம்ப சிவியரான பெயின் இருக்கும், மசில் வந்து பராலிசிஸ் ஆகுன்றாங்க. சிலருக்கு அந்த பேனிக் அட்டாக் ஆகி என்ன ஆகிடுவாங்க அப்படின்னா இறந்தும் போயிடுவாங்க. பட் கண்டிப்பாக அதனால் பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரத்தில் வந்து இருநூறு முட்டைகள் வரைக்கும் இடுமா. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அதை பார்க்கும்போது. அதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு one point five inches long தான், அவ்வளோதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ட் ஜென்ரலாக வந்து இது எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க யாருமே கவனிக்காத இடத்துல தான் இருக்கும், நெக்லெக்டட் ஏரியாஸில் தான் இருக்கும், ரொம்ப வந்து டார்க்கான ரீஜியன்ஸில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா என்னது, இந்த பொந்து மாதிரி இருட்டாக இருக்கிற இடங்கள்ல, இந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து இந்த சிலந்தி வந்து கூடு கட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து இந்தியாவில் இருக்கான்னு சொல்லி பார்த்தா இந்தியாவிலையும் காணப்படுது. பட் மிக அதிக அளவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா நார்த் அமெரிக்காவில் தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த சிலந்திகள் வந்து எப்படிப்பட்டதுன்னா தனியாக வாழ்கிறதுக்கு தான் வந்து விரும்பும். அதாவது என்னன்னாக்க, இப்போ ஆண் சிலந்தியும் பெண் சிலந்தியும் என்ன பண்ணாது, ஒன்றாலாம் வாழவே வாழாதான். அதான் சொல்கிறேனே, ஆண் சிலந்தியை பெண் சிலந்தி சாப்பிட்டே முடிச்சிரும்ட்டு, அந்த ஸ்பைடர் வந்து சாப்பிட்ருன்னுட்டு. அதனால் இது எப்போவுமே வந்து எப்படி தான் இருக்குமா, தனியாக தான் இருக்குமா. இப்போ இரநூறு முட்டைகள் வைக்குது அப்படின்னா இரநூறு முட்டைகளில் வந்து எப்படியும் வந்து ஐம்பது முட்டைகள் வரைக்கும் வீணாக போயிடுமா. மீதி தான் வந்து அது என்ன ஆகும்னா சிலந்தி பூச்சிகள் வருமா. அது வந்த பிறகும் அது எல்லாமே தனித்தனியாக தனித்தனியாக தான் என்ன பண்ணுமா, வாழ்கிறதுக்கு பழகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ இதிலிருந்து இந்த சிலந்தி பூச்சி வந்து எனக்கு பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது, எவ்வளோ அழகாலாம் ஆண்டவர் படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. ஆனால் இதிலிருந்து நமக்கு வந்து என்ன இருக்குது அப்படின்னா ஆவிக்குரிய பாடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். என்ன அப்படின்னா, முதலாவது வந்து என்ன அப்படின்னா, இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம், ரொம்ப ஷைனியாக இருக்குது, அழகான ஒரு என்ன சொல்கிறது உடல் அமைப்பு கூட இருக்குதுன்னு சொல்லி சொல்லலாம். இது என்ன பண்ணுமா, அதனுடைய சிலந்தி அந்த வலையை கட்டுது இல்லையா, அந்த வலையை கட்டிட்டு அதில் அப்படியே தொங்குமா. அது தொங்கும்போது அதை பார்த்து அட்ராக்ட் ஆகி தான் அதுக்கிட்ட நிறைய அந்த பிரேஸ் அதனுடைய இரைகள் எல்லாம் போகுமா. போகும்போது அது என்ன பண்ணிடுது, அதனுடைய உடம்புல அதனுடைய விஷத்தை செலுத்தி இமீடியட்டாக வந்து பெராலிசிஸ், அதை பெராலிட்டிக் ஆக்கிடும். அதனால் அசைய முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. அதுக்கப்புறமா அது என்ன பண்ணுது, அதை சாப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அப்போ இதுலேருந்து நமக்கு க தேவையான பாடம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளும் வந்து உலக பிரகாரமான விஷயங்களை பார்த்து அட்ராக்ட் ஆகி போகிறோமா இல்லையா? நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா? அப்போ ஒரு இடத்துல வந்து ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று பதினாலு எடுத்தவங்க வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று பதினாலு.
பதினொன்று பதினாலு.
ஆ
அது ஆச்சரியமல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தைத் தரித்துக்கொள்வானே.
ம் இங்கே வந்து சொல்கிறாங்க, சாத்தானும் ஒளியினுடைய தூ ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொள்வானேன்னு. அதே மாதிரி தான் வந்து இன்னைக்கு இருக்கிறதான விஷயங்களும் இல்லையா? நமக்கு முன்னாடி வந்து நிறைய விஷயம் கொட்டி கிடக்குது, அதெல்லாம் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அன்காட்லி என்டர்டைன்மெண்ட்னு சொல்லி சொல்லலாம். அது வந்து நம்மளை ஒரு நாள் எந்திரிச்சோன்னா நைட்டு படுக்கிற வரைக்கும் நம்மளை ஃபுல்லாக என்கேஜ் பண்ணி வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு உலகத்தில் அவ்வளோ விஷயங்களை சாத்தான் நம்ம கண்ணு முன்னாடியே வச்சுருக்கான். அப் அது எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவ் ஆனதும் கூட. நமக்கு டைம் போகிறதே தெரியாமல் என்ன ஆகும், டைம் போய்கிட்டே இருக்கும். ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து எல்லாருமே வந்து சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம வந்து மொபைல் எடுப்போம், ஒரு விஷயத்துக்காக எடுப்போம், மேபி ஃபோன் பண்ணுறதுக்காக எடுப்போம், இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்காக எடுப்போம். நிறைய பேர், எல்லாரையும் நான் சொல்லலை, அது எடுத்த பத்தாவது செகண்டுக்குள்ளே நம்மளை அறியாமலே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ரெகுலராக அதுக்குள்ளே என்ன பண்ணுவோமோ சோஷியல் மீடியானா உள்ளே போயிடுவோம். எதுக்கு ஃபோனை எடுத்தோம் அப்படின்ற விஷயம் சில நேரத்தில் என்ன ஆயிடுது, மறந்தே போயிடுது. சில நேரத்தில் அது it kills the time அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நம்மளுடைய எல்லா வேலைகளையும் மறந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மொபைலுக்குள்ளேயே அடிக்ட் ஆகிடுறோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், அன்காட்லி என்டர்டைன்மெண்ட், இது வந்து கடவுளுக்கு பிரியமானதா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிடையவே கிடையாது இல்லையா? அப்போ இது ரொம்ப அட்ராக்டிவான ஒரு விஷயந்தான். ஆனால் அது வந்து நம்மளை என்ன பண்ணுது, பாவத்துக்குள்ளே விழ வைக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். ஃபால்ஸ் டீச்சிங்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உண்மையான சத்தியத்தை கேட்கறதுக்கு யாரும் என்ன பண்ணலை, விருப்பப்படலை. ஆனால் எங்கெல்லாம் வந்து ரொம்ப கூட்டம் இருக்கோ, இந்த சர்ச்சில் நிறைய கூட்டம் இருக்கா, அப்போ இங்கே தான் வந்து என்ன இருக்குது, உண்மையான சத்தியம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்க மக்கள் இருக்காங்க. இப்போ பாருங்களேன், நமக்கு தெரியும் இப்போ இந்த மாதம் என்னது, உலகம் ஃபுல்லாக என்ன நடந்துட்டுருக்கு, வெளில போகிறவங்களுக்குலாம் தெரியும். இப்போ நான்லாம் டெய்லி அதை கேட்டுகிட்டே இருக்கேன், இன்னும் நீங்கள் கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் வாங்கலையா, நீங்கள் கிறிஸ்மஸ் கொண்டாட மாட்டீங்களா? ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்குள்ளே நமக்கு அது ஒரு வித்தியாசமான விஷயமா இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஏன் உங்கள் வீட்டில் ஸ்டார் கட்டலை, எங்கள் வீட்டில் சுற்றி இருக்கிறவங்க ஒரு மூணு நாலு பேர் கேட்டாங்க. ஸோ போன வருஷம் கேட்டவங்க இந்த வருஷம் கேட்க மாட்டாங்க, இந்த வருஷம் புதுசாக மூணு பேர் கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும். அப்போது கிறிஸ்மஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ உலகமே அதை நோக்கி போய்கிட்டே இருக்குது. அதுக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க, கேரல் ரவுண்ட்ஸ் போகிறாங்க, அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து அதுக்கான ஈவெண்ட்ஸ் நடக்குது, அது இது நிறைய விஷயங்கள் நடக்குது. அங்கே வந்து வருஷம் வருஷம் ஒரே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஆண்டவர் நமக்காக பிறந்தார், நமக்காக உயிரை கொடுத்தார், நமக்காக நம்மளை வந்து ரட்சிக்கிறதுக்காக வந்தார்ட்டு. ஆனால் அதை தாண்டி அவங்க ஏதாவது சொல்கிறாங்களான்னா இல்லை. ஆனால் இந்த ஃபால்ஸ் டீச்சிங்கை தான் என்ன பண்ணுறாங்கன்னா மக்கள் ஃபுல்லாக வந்து பின்பற்றி போய்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் தான் வந்து என்ன சொல்கிறது, நம்மளை பாவத்தில் விழ வைக்குது. இதை குறித்து எலன்ஜி ஒயிட்டம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாத்தான் வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து ஒரு டெம்டேஷனை கொடுப்பான். எது வழியாக கொடுப்பான் அப்படின்னா, உலகத்தில் இருக்கிறதான ப்ளஷர் அண்ட் அட்வான்டேஜஸ் மூலமாக அவன் வந்து என்ன பண்ணுவான், நமக்கு ஒரு சோதனையை கொடுப்பான், நம்மளை வந்து ரொம்ப ஈஸியாக பாவத்தில் விழ வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம விழுந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பாடத்தை பார்க்குறோம். அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா, இது எந்த இடத்துல இருக்கும்னு சொல்லி நான் சொன்னேன். ரொம்ப யாரும் பார்க்காத இடத்துல, இருட்டான இடத்துல தான் இருக்கும். பாவம் எங்கே இருக்கும்? அப்படிப்பட்ட இடத்துல தான் இருக்கும் இல்லையா? பாவமே வந்து இருட்டை தான் குறிக்குது இல்லையா? அப்போ நம்மளுடைய நெக்லெக்டட் கார்னர்ஸ், எப்படி ஒரு வீட்டில் ஒரு இடத்த நம்ம சுத்தம் பண்ணாமல் வச்சுருந்தோம்னா அந்த இடத்துல முதல்ல என்ன வரும்னா ஒட்டடை வரும். ஒட்டடைன்றது என்னது, அந்த சிலந்தி பூச்சி கட்டுறதான அந்த விஷயந்தான். அதே போல் நம்மளுடைய இருதயத்தை நம்ம சுத்தமாக வைக்கலை அப்படிங்கும்போது அதில் சில விஷயங்களை நம்ம நெக்லெக்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். இவ்வளோதானே, இது ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு நினச்சி நம்ம விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல என்ன வருது, பாவம் அங்கே இருக்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ண மாட்டேங்கிறோம், அதை குறித்து சிந்திக்கவே மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்போ இந்த நெக்லெக்டட் கார்னர்ஸ், எப்படி வீட்டை வந்து நம்ம சுத்தமாக வச்சுருக்கும் போது அங்கே சிலந்தி பூச்சி வந்து அந்த ஒட்டடை வராதோ, அதே போல் நம்மளுடைய இருதயத்தை நம்ம சுத்தமாக வச்சுருக்கும் போது தான் என்ன ஆகாது, நமக்குள்ள பாவம் வந்து சேராது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இது வந்து ஜென்ரலாக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நெக்லெக்டட் ப்ரேயர் லைஃப்.
நம்ம நேத்திக்கு ஒரு விஷயத்தை பார்த்தேன், ஈஜி வைட்டமாக பேசினது என்ன அப்படின்னா, நம்மளுடைய ப்ரேயர் ரொம்ப ரொட்டீனாக இருக்குது அப்படின்னா we are in danger அப்படின்றாங்க. அதாவது ரொட்டீனா அவங்க சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ரொட்டீனாக ப்ரேயர் பண்ணுறதில்ல, நம்மளோட ப்ரேயர் உள்ளே சொல்கிற விஷயங்களே ரொம்ப ரொட்டீனாக. எப்போ எழுந்தவொடனே கடவுளை என்ன காப்பாற்றுங்க, என் குடும்பத்தை காப்பாற்றுங்க, என் பிள்ளைங்களை காப்பாற்றுங்க, அவங்களுக்கு நல்ல லைஃப்பை கொடுங்க, இதே மாதிரி ஜெபம் பண்ணுற ஒரு ரொட்டீனான வேர்ட்ஸே உள்ளே இருக்குது அப்படின்னாலே we are in danger அப்படின்னு சொல்லிட்டு ஈஜி வைட்டம். ஏன்னா சடங்காச்சாரமாக நம்ம சொல்கிற மாதிரி இருக்குது, அதில் நமக்கும் கடவுளுக்கும் இடையில ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லை அப்படின்றாங்க. அதே மாதிரி ப்ரேயர் பண்ணாமல் போய்டுறது. நமக்கு இருக்கிறதான ஹரிபரி லைஃப்பில் நம்ம முதல்ல எதை தான் காம்ப்ரமைஸ் பண்ணுறோம்? ப்ரேயர் பண்ணுறது தான் காம்ப்ரமைஸ் பண்ணுறோம். நெக்லெக்டட் ப்ரேயர் லைஃப்ன்றாங்க. பைபிள் படிக்காமல் இருக்கிறது. இன்றைக்கி இருக்கிற நிறைய பிள்ளைங்க இதை ஒன்று சொல்லுவாங்க, காலையில் எழுதி பைபிள் படிச்சிங்களாடா, இதோ படிக்கிறேன் இதோ படிக்கிறேன். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்க அவங்க படிக்கிறாங்க. அவங்க முதல்ல காம்ப்ரமைஸ் ஆகுது பைபிள் படிக்கிறதுல, இந்த மாதிரியான விஷயங்கள்ல. ஈஜி ஒயிட் அம்மா சொல்கிறாங்க, neglect of prayer and Bible study leaves the soul defenceless அப்படின்றாங்க. நம்மளுடைய ஜெப வாழ்க்கை இல்லாமல், நம்மளுடைய வாழ்க்கையில் ஜெபம் இல்லாமல் இருக்கிறதும் வேதத்தை தியானிக்காமல் இருக்கிறதும் நம்மளை என்ன பண்ணுதான், நம்மளுடைய ஆத்மாவை ஒரு என்ன சொல்றது பாதுகாப்பே இல்லாமல் ஆக்குது. ஆண்டவருடைய பாதுகாப்புக்குள்ளேயே நம்ம இல்லாமல் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? இப்போ கடைசியாக என்ன அப்படின்னா, அதனுடைய அது அந்த சிலந்தி பூச்சி கடிக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது என்ன பண்ணுது, நம்மளை பேரலைஸ் ஆக்குது. அதே மாதிரி தான் பாவம் நமக்குள்ளே வரும்போது என்ன ஆகுறோம், நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு மாதிரி மரத்து போன செத்து போன ஒரு நிலைமைக்குள்ளே தான் போகிறோம் இல்லையா? அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஆனால் இந்த சிலந்தி பூச்சி கடிக்கு எப்படி ஒரு மாற்று மருந்து இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நம்ம செத்து போனால் அவ்வளோதானா, அதோட முடிஞ்சு போச்சானா இல்லை. நம்ம பாவ அறிக்கை பண்ணி ஆண்டவருக்குள்ளே வரும்போது ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, நம்மளை சுத்தப்படுத்துறார். அதாவது ஈஜி ஒயிட் அம்மா சொல்கிறாங்க, ஆண்டவரால் சுத்தப்படுத்த முடியாத குணப்படுத்த முடியாத ஒரு பாவம் ஒரு பெரும்பாவம் அப்படின்றதே உலகத்தில் என்ன கிடையாதான், கிடையவே கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், அவர்கிட்ட போய் அதை அறிக்கையிடணும், உண்மையாக மனசு வருந்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ இந்த காரியங்களை தான் வந்து நாம் இன்னைக்கு இந்த Black Widow spider மூலமாக கற்றுக்கிட்டு இருக்கோம். இயற்கையில் உண்மையிலேயே ஆண்டவர் வந்து அநேக காரியங்களை வச்சிட்ருக்கார். ஒவ்வொன்று மூலமாக என்ன பண்ணுறாருன்னா நமக்கு பாடத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கார். இந்த பாடங்களையெல்லாம் நம்ம கேட்டு அதை நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அபியாசிக்கிறதுக்கு நம்ம பிரயாசப்படுவோம். இந்த நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் சபையோருக்கும் நன்றி.